பெரியநாயகிபுரம் அருள் தரும் ஸ்ரீ பத்திரகாளி அம்மன் கோவில் திருப்பணி, கட்டிடப்பணி, மண்டப பணி சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருந்தது. தற்போது அது ஓரளவுக்கு முடியும் தருவாயையும் எட்டியுள்ளது. ஒரு 5 லட்சம் ரூபாய் செலவாகும் என்று ஆரம்பிக்கப்பட்ட இந்த பணி தற்போது வரை 20 லட்சம் வரை செலவாகியிருக்கிறது. பக்தர்கள் தொடர்ந்து காணிக்கை வழங்கிக் கொண்டே இருக்கிறார்கள். நன்கொடையாக பலரும் வழங்கிக் கொண்டிருப்பதால் இந்த பணி சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அழகான சிலைகள் எல்லாம் வடிவமைக்கப்பட்டிருந்தது. மேலும் மண்டபத்தின் மேலே அழகான பூக்கள் வரையப்பட்டிருந்தது. அனைத்துமே பார்க்க மிகவும் அழகாக இருந்தது. நன்கொடை வழங்கிய அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி.
அன்பர்கள், நண்பர்கள், பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பெரியநாயகிபுரம் பத்திரகாளியம்மன் கோவிலுக்கு வந்திருக்கோம். ஏன்னா ஆல்ரெடி நான் உங்களுக்கு நிறைய வீடியோவில் இந்த கோயிலை பற்றி இன்ஃபர்மேஷன் நிறைய சொல்லியிருக்கேன். இன்னைக்கு இந்த கோயிலோட கட்டுமான பணிகள்லாம் முடிஞ்சு சிலை எடுக்கிறதுக்காக நாங்கள் மயிலாடிக்கு கிளம்பிட்டு இருக்கோம். ஸோ அதுக்கு முன்னாடி இங்கே பாலாயம் முடிஞ்சு இங்கே இருக்க எல்லா பீடங்களுமே மூடி தான் வச்சுருக்காங்க. இந்த வீடியோ வந்து அடுத்ததாக நம்ம போகிற இடம் மயிலாடி. அங்கே தான் இங்கே இருக்க எல்லா பீடத்துக்கான சிலையும் செஞ்சிட்டு இருக்காங்க. முக்கியமாக அந்த பக்கம் கட்டு, முக்கியமாக sudalai madan க்கு ஒரு 6 அடி கருங்கல் சிலை. ஸோ இதுக்கான வேலைகள்லாம் முடிஞ்சிருச்சு. இதை எடுக்க போகிறோம். அடுத்தது அந்த பக்கமாக இருக்கிறது வேதாள சாமிக்கானது. ஸோ இங்கே வெண்ணிமலை ஐயன். ஸோ அதுக்கு பின்னாடி காலன் சாமி. அது போக பைரவருக்கும் சிலை எடுக்கிறதுக்காக பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அதை எடுக்கிறதுக்காக தான் இப்போ நம்ம கிளம்பிட்டு இருக்கோம். வாங்க, நம்ம இனிமேல் மயிலாடியில் மீட் பண்ணலாம்.
பெரியநாயகிபுரம் இளைஞர்கள் மிக அதிக அளவில் இந்த கோவிலின் வேலையில் ஈடுபட்டிருந்தார்கள். தற்போது சிலை எடுக்க செல்வதற்கும் இளைஞர்கள்தான் அதிகம். கோவிலிலிருந்து நாம் நேரடியாக கிளம்பி கன்னியாகுமரி சென்று பக்தர்கள் அனைவரும் குளித்துவிட்டு அதனைத் தொடர்ந்து அங்கிருந்து தீர்த்தம் எடுத்துவிட்டு தான் சிலை எடுக்க செல்ல வேண்டும். 2 வேன், 3 கார், ஆட்டோ, லாரி என்று ஒரு பெரும் கூட்டமாகவே நாங்கள் சிலை எடுக்க கிளம்பினோம். தற்போது நாம் கன்னியாகுமரியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். நமது யூடியூப் சேனலில் நமது கோவிலை பற்றிய சில வீடியோக்கள், கோவில் கொடை விழாக்கள் இதனை அனைத்தும் வீடியோவாக நாம் பதிவிட்டிருந்தோம். அதன் பிறகு கோவிலில் மண்டப பணி மற்றும் சிலை அமைக்கும் பணி நடைபெற இருப்பதால் பக்தர்கள், நண்பர்கள் நன்கொடை வழங்க வேண்டி சில வீடியோக்கள் நாம் பதிவிட்டிருந்தோம். அதனைத் தொடர்ந்து மிக அதிக அளவில் பக்தர்கள் தொடர்ந்து காணிக்கை வழங்கி கொண்டே இருக்கிறார்கள். 1 ரூபாய், 5 ரூபாய், 10 ரூபாய், 11 ரூபாய் என்று தொடர்ந்தது 10,000 வரை பக்தர்கள் தொடர்ந்து காணிக்கையாக வழங்கி கிட்டத்தட்ட 1 லட்சம் ரூபாய் வரை நாம் அதில் பெற்றிருக்கிறோம். அவை அனைத்துமே கோவிலின் சிலை பணிக்காகவும் மண்டப பணிக்காகவும் தொடர்ந்து செலவிடப்பட்டு வருகிறது.
நாம் தற்போது கன்னியாகுமரியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். முதலில் சுடலை மாடனுக்கு மட்டுமே சிலை அமைக்க வேண்டும் என்று நாம் சொல்லியிருந்தோம். தற்போது அது நீண்டு sudalai madan, வேதாளை, காலன், வெண்ணிமலை ஐயன், பைரவர் என்று சிலையின் எண்ணிக்கைகளும் கூடிக்கொண்டே போகிறது. நாம் தற்போது கன்னியாகுமரியை வந்தடைந்து விட்டோம். வெண்ணிமலை ஐயன், sudalai மற்றும் வேதாளை, காலன் என அனைவருக்கும் சிலை என்று சொன்னது பக்தர்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியை தந்தது. இவை அனைத்தும் பக்தர்களாகிய உங்களால் தான் முடிந்தது. தற்போது ஊரிலிருந்து வந்த பக்தர்கள் அனைவரும் கன்னியாகுமரி கடலை நோக்கி நடக்க ஆரம்பித்தார்கள். வழியில் பெருந்தலைவர் காமராஜர் மணிமண்டபம், அதனைத் தொடர்ந்து காந்தியடிகள் மணிமண்டபம், அதன் பிறகு முக்கடலும் சந்திக்கும் கன்னியாகுமரியின் தென்கோடியில் அந்த முக்கடல் சந்திக்கும் இடத்தை நோக்கி பக்தர்கள் நடந்து கொண்டிருந்தார்கள். வள்ளுவன் சிலை, கடற்கரையில் நல்ல வெயில், அது தெரியாத வண்ணம் அழகான காற்று. அங்கே சில பெண் பக்தர்கள் சுயம்பு லிங்கத்திற்கு பூக்கள் வைத்து அலங்காரம் செய்து கொண்டிருந்தார்கள். கடல் சிறிய அளவில் அலையுடன் அருமையாக இருந்தது. பக்தர்களும் நிறைய பேர், சுற்றுலா பயணிகள் இப்படி ஒரு கூட்டமாகத்தான் அங்கே இருந்தது. அதனூடே நமது பக்தர்களும் சென்று அந்த கடலில் நீராடினார்கள். இதனைத் தொடர்ந்து நாம் அங்கிருந்து கோவிலில் இருந்தே கொண்டு சென்ற அந்த கும்பக்குடத்தில் தீர்த்தம் எடுத்து கன்னியாகுமரி பகவதி அம்மனை தரிசித்து விட்டு கிளம்ப வேண்டும்.
பக்தர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம கோயில்ல இருந்து சிலை எடுக்கிறதுக்காக மயிலாடிக்கு போறதா சொல்லியிருந்தோம். ஆனா அதுக்கு முன்னாடி கோயிலுக்கு தீர்த்தம் கன்னியாகுமரி முக்கடலும் சந்திக்கிற கன்னியாகுமரியில இருந்து தீர்த்தம் எடுக்கணும். அதுக்குதான் நம்ம பக்தர்கள் எல்லாருமே மொத்தமா இப்போ கோயில்ல இருந்து நேரே கன்னியாகுமரி கடலுக்கு வந்திருக்கோம். இப்ப நான் கன்னியாகுமரி அந்த முக்கடலும் சந்திக்கிற இடத்துல இருந்து தான் நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். இங்க இருந்து நம்ம இப்போ தீர்த்தம் எடுக்க போறோம். தீர்த்த குடம் இருக்கு. நம்ம கோயில்ல இருந்து கொண்டு வந்த தீர்த்த குடத்துல தீர்த்தத்தை எடுத்துட்டு இங்க இருந்து நேரே நாம மயிலாடிக்கு போய் நம்ம எல்லா பீடத்துக்கான சிலையும் நாம எடுத்துட்டு திருப்பி மறுபடியும் நம்ம கோயிலுக்கே போக போறோம்.
தற்போது பெரிய நாயகிபுரம் பத்திரகாளி அம்மன் கோவிலில் அம்மன் சாமி ஆடும் நபரும், வெண்ணிமலை ஐயன் பெருமாள் சுவாமி ஆடும் நபரும் முக்கடலும் சந்திக்கும் கன்னியாகுமரியின் கடலிலிருந்து பெரிய நாயகிபுரம் பத்திரகாளி அம்மன் கோவிலுக்கு தீர்த்தம் எடுத்து கொண்டு வந்து கொண்டிருந்தார்கள். அதன் பிறகு இவர்கள் அப்படியே தீர்த்த குடத்துடன் சென்று கன்னியாகுமரியில் வீற்றிருக்கும் பகவதி அம்மனை தரிசித்துவிட்டு அங்கிருந்து சிலை எடுக்க நாம் மயிலாடி செல்ல வேண்டும். என்னால் குளிக்க இயலவில்லை. அதனால் 3 முறை கடல் நீரை தொட்டு என் தலையில் தேய்த்துவிட்டு நானும் பக்தர்களுடன் அங்கிருந்து கிளம்பினேன். கடற்கரையிலே வீற்றிருக்கும் ஈசனின் அருளாசியுடன் நாங்கள் அங்கிருந்து தற்போது பகவதி அம்மனை தரிசிக்க சென்றோம். பக்தர்கள் அனைவரும் பகவதி அம்மனை தரிசித்து வர செல்லும் அதே வேளையில் நாங்களும் சிறிது நேரம் அந்த கடற்கரையிலிருந்து கடல் அலைகளை ரசிப்பதற்காக உட்கார்ந்திருந்தோம். பொதுவாக கடற்கரையில் அமர்ந்து அலைகளை ரசித்து பார்த்து கொண்டிருந்தால் மனதுக்கு ஒரு நிம்மதியும் சாந்தமும் கிடைக்கும். பகவதி அம்மனை தரிசித்துவிட்டு பக்தர்கள் அனைவரும் வந்தவுடன் நாங்கள் அங்கிருந்து சிலை எடுப்பதற்காக மயிலாடியை நோக்கி புறப்பட்டோம். பக்தர்கள் ஆரவாரமாக அமர்ந்திருந்தார்கள். அப்பன் சுடலையை காண செல்ல ஆர்வமாக இருந்தார்கள்.
அம்மா அருள் வேண்டும்.
தற்போது மயிலாடி நோக்கி வண்டி சென்று கொண்டிருந்தது. நாங்கள் உள்ளே சென்றவுடன் பார்த்த சிலை sudalai ஆண்டவர்தான். 6 அடியில் செதுக்கப்பட்டிருந்த sudalai ஆண்டவர் மிக பிரமாண்டமாக இருந்தார். அவரை எப்படி தூக்கிச் செல்வது என்று பக்தர்கள் குழம்பிக் கொண்டிருந்த வேளையில் அங்கே ஒரு பெரியவர் சொன்னார், அவர் அங்கே வரவேண்டும் என்று நினைத்து விட்டால் நீங்கள் அல்ல, அவரே வண்டியில் ஏறி வருவார் என்றார்கள். அனைவருக்கும் புல்லரித்து விட்டது. தொடர்ந்து sudalai ஆண்டவர் எப்படி பெரிய நாயகிபுரம் பத்திரகாளியை வந்து அடைந்தார் என்பதை பார்ட் 2வில் பார்க்கலாம். நன்றி.